சினிமா பாணியில் மொத்த உண்மையையும் கக்கிய ஜாபர் அமீர் ஓவர். இந்தியாவை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய போதைப்பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கை ராஜஸ்தான் மாநில எல்லையில் ஓடும் லாரியில் வைத்து கைது செய்திருக்கிறது தேசிய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு. இந்நிலையில் ஜாஃபர் சாதிக்கிடம் நடத்தப்பட்ட முதற்கட்ட விசாரணையில் ஜாஃபர் சாதிக்குடன் தொடர்பில் இருந்த சர்வதேச புள்ளிகள் பட்டியல் தொடங்கி தமிழ்நாட்டைச் சேர்ந்த அரசியல்வாதிகள், சினிமா நட்சத்திரங்களுக்கு பணம் கைமாறியது முதலான முதற்கட்ட தகவல் கிடைத்திருக்கிறதா. இந்நிலையில் இதுநாள் வரை இயக்குநர் அமீர் ஜாஃபர் சாதிக் குறித்து பேசி வந்த தகவலுக்கு முற்றுப்புள்ளி உருவாகியிருக்கிறது. போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் முக்கிய வேதிப்பொருட்களை தேங்காய் பவுடர் மற்றும் ஹெல்த் மிக்ஸ் பாக்கெட்டுகளில் மறைத்து வைத்து நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளுக்கு கடத்தப்படுவதாக டெல்லியில் உள்ள மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இது தொடர்பாக டெல்லி போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டனர். இந்நிலையில் கடத்தல் கும்பல் மேற்கு டெல்லி கைலாஷ் பார்க் பகுதியில் உள்ள கிடங்கில் பதுங்கியிருந்தது தெரியவந்தது. கடந்த பதினைந்தாம் தேதி அங்கு நுழைந்த போலீசார் அங்கிருந்த சென்னை முகேஷ், முஜிபர், விழுப்புரம் அசோக்குமார் ஆகிய மூன்று பேரை கைது செய்தனர். அவர்களிடமிருந்து போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் ஐம்பது கிலோ வேதிப்பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இவற்றின் சர்வதேச மதிப்பு இரண்டாயிரம் கோடி ரூபாய். கடத்தலுக்கு மூளையாக செயல்பட்டது தமிழ் சினிமா திரைப்பட தயாரிப்பாளரும் திமுக சென்னை மேற்கு மாவட்ட அயலக அணி துணை அமைப்பாளருமான ஜாஃபர் சாதிக் என்று கண்டறியப்பட்டது. இந்நிலையில் போதைப்பொருள் கடத்தல் வழக்கு தொடர்பாக தங்கள் அலுவலகத்தில் பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி நேரில் ஆஜராகுமாறு டெல்லி போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி ஜாஃபர் சாதிக்கின் வீட்டில் சம்மன் ஒட்டினர். ஆனால் அவர் ஆஜராகவில்லை. இதனையடுத்து அவரையும் அவரது கூட்டாளிகளையும் பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டு தேடப்பட்டு வந்த நிலையில் ஜாஃபர் இன்று சினிமா காட்சிகளை மிஞ்சும் வகையில் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் ஜாஃபர் சாதிக் கைது செய்யப்பட்டுள்ளதை உறுதி செய்துள்ளனர். இதுநாள் வரை ஜாஃபருடன் பழகிய அமீர் உள்ளிட்ட பலர் தனக்கும் ஜாஃபருக்கும் சினிமாவை வைத்துத்தான் உறவே தவிர வேறு எந்த வர்த்தக தொடர்பும் இல்லை என கூறி வந்த நிலையில் தற்போது ஜாஃபர் பல்வேறு உண்மைகளை கூறி தான் அப்ரூவர் ஆகி விடுவதாக கூறியிருக்கிறாராம். இதனையடுத்து தமிழகத்தில் பல அதிரடி மாற்றங்கள் உண்டாகும் என்றும் கூறப்படுகிறது.
थोड़ा और पीछे हो जाओ, थोड़ी सी पीछे हो जाओ। और क्या, हम ही लोग तो हैं यहाँ।
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.